ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று முன்னோர்கள் கூறுவதை கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கையில் சந்தோஷங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நபர்கள் திடீரென்று பல சறுக்கல்களை சந்திப்பார்கள் அல்லது காய்ச்சல் போன்ற உபாதைகள் அதிகரிக்கும். முகம் கருத்து போய் சோர்வாக சுறுசுறுப்பின்றி காணப்படுவார்கள். இதனால் மனம் நொந்து செய்வதறியாது தவிப்பார்கள். செய்வினை சூன்யம் போன்று யாரும் இவர்களுக்கு செய்திருந்தாலோ அல்லது ஏதாவது கழிப்புகளை தெரியாமல் இவர்கள் தாண்டி இருந்தாலோ அது போன்று நேரலாம். கண் திருஷ்டிகளால் அல்லல் படுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் இதை செய்வது சிறந்தது. பிளாஸ்டிக் பக்கெட்டில் பாதம் மூழ்கும் வரை கால் பொறுக்கும் சூட்டில் சுடு தண்ணீர் ஊற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் 2 வெற்றிலைகளை நன்கு கிழித்து போட்டுக் கொள்ளுங்கள். மேலும் கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி கல் உப்பு, சிறிதளவு மருதாணி இலைகள் மற்றும் காய் சேருங்கள். இவற்றை நன்கு கலந்து கொண்டு அதில் கால் பாதங்கள் முழுவதுமாக மூழ்குமாறு 10 நிமிடங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்நேரத்தில் உக்ர தெய்வங்களான காளி, நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி, வராகி, துர்க்கையம்மன் போன்ற உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நினைத்து கொள்ளலாம். அனுமனையும் நினைத்து கொள்ளலாம். நினைத்த தெய்வத்திடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எதிர்மறை சக்திகள் உங்களை விட்டு நீங்கிவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு 10 நிமிடம் கழித்து கால்களை வெளியே எடுத்துவிட்டு தூய்மையான நீரால் கால்களை கழுவிக்கொள்ளுங்கள். அந்த பக்கெட்டில் இருக்கும் தண்ணீரை தொடாமல் வீட்டிற்கு வெளியே இருக்கும் மண்ணில் ஊற்றிவிடலாம். இது போன்று வாரம் ஒரு முறை செய்தாலே கண் திருஷ்டி, ஏவல் போன்றவை நீங்கிவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.